வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவிற்கு எதிராக முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து சட்டப்பேரவையில் இருந்து BJP வெளிநடப்பு செய்தது. சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சினைகள் பற்றி பேசாமல் மத்திய அரசுக்கு எதிராக நாள்தோறும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து திமுக அரசு மக்களை திசை திருப்புவதாக அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார்.
மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்மானத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பிரகடனத்தையோ கொண்டு வந்து மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இவர்களுடைய வழக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கமான சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரித்து பார்த்து அரசியல் செய்கின்ற அந்த அரசியலுக்காக இன்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பாரதிய ஜனதா கட்சி இந்த தீர்மானத்தை எதிர்க்கிறோம் என சொல்லிவிட்டு நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
இதனிடையே சென்னை மயிலாப்பூரில் BJP மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தலைமையில் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை சிறுபான்மையினருக்கு எதிரானது என கூறி திமுக திசை திருப்ப பார்ப்பதாக தமிழிசை குற்றம் சாட்டினார்.
வக்ஃப் வாரிய எதிர்ப்பு மசோதாவை இன்று எடுத்து வந்திருக்கிறார்கள். மதத்தின் பெயரால் நடைபெறும் நடைமுறை வழிமுறைகளை வழிப்படுத்துவதற்கும் நெறிப்படுத்துவதற்கும் ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை ஏதோ சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டம் போல இன்னைக்கு நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசுறாங்க, எல்லா மதத்தையும் நாங்கள் ஒன்றா பாவிப்போம் என்று. அப்படி என்றால் ஏன் இந்து மத விழாக்களுக்கு நீங்கள் ஒரு வாழ்த்து சொல்ல மறுக்கிறீர்கள்? இப்ப என்ன சமமா நடத்துறீங்க? அப்ப இன்னைக்கு வந்த மசோதா உட்பட மக்களின் எண்ணத்தை திசை திருப்பதற்காகத்தான்.